அவர் பணி செய்ய வாழ்வினை பகிர.
நம் ஆண்டவராக அன்பும் பரிசுத்தாவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இன்று எம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள்.
கடவுளுக்கு பிரியமுடையவர்களாக வாழ்வார்கள் என்னும் கருத்துப்பட எம்மை சிந்திக்க அழைக்கும் இறைவார்த்தை.
புதியதொரு பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய்.
தொடக்கம் பதினொன்று வரை. சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும் இன்னொருவருக்கு இறைவாக்கு உரைக்கும் ஆற்றலையும்.
உமக்கு நன்றி.
உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
நாம் அதிகம் சிந்தித்து தியானித்து செயல் வடிவம் கொடுக்க அழைப்பு விடுக்கும் இவ்விரக்கத்தின் ஆண்.
நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று தங்கள் நன்னடத்தையில் மேலோங்கியவர்களாய் தமது பொறுப்புகளை சிறப்பாய் முன்னெடுப்பதற்கு உமது அருள்களை இவர்கள் மேல் பொழிய வேண்டும்.
மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனிதர்களின் திருக்கூட்டத்தில் நீர்தாமே புகழ் பெறுகின்றீர். அவர்களின் பேறு பலன்களுக்கேற்ப பாடுவதாவது.
உம்மை ஆராதனை
உமது மரணத்தை அறிக்கையிடுகின்ற
ஊழியம் புரிய தகுந்தவர்களென எங்களை ஏற்றுக்கொண்டீர்.
இறைவா, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திருச்சபையை சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஜோசப் பொன்னையா, ஏனைய ஆயர்கள்.
நிகழ்வுகளினாலும் உம்மிடம் அழைத்துக் கொண்ட எம் சகோதர சகோதரிகளையும் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்தருளும்.
என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா குணமடையும்.
எனக்காக பிறந்து உயிரை மாறாதா இயேசுநாதா என் உள்ளம்.
உணவாக கொடுக்கின்றேன்.
ஒப்புக் கொடுக்கப்படும். எதிர்வரும் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்றைய திருப்பலி பதினோராவது திருமண ஆண்டு நன்றி திருப்பலியாக சுதன் ஜெயமலர் தம்பதியினரின் திருமண ஆண்டு நன்றி திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படும்.
தரும் சகல ஒத்துழைப்புகளுக்கும் எமது நன்றிகள். திருவிழா சிறப்பாக அமைய.